அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். குணசாலியான ஸ்திரீ என்று நாம் சொன்னாலே நமக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வருவது நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம். ஏன்னா நீதிமொழிகள் புஸ்தகத்தின் முடிவுரை போல இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற இந்த 31வது அதிகாரம் இவ்வளவு முக்கியமாக பார்க்கப்படுவதற்கு அவர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிற இந்த போதனைகள் மிக முக்கியம். ஆண்டவர் இந்த பூமியில் எந்த ஒரு பாத்திரத்தையும் வீணாக படைப்பதில்லை. படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே கர்த்தர் கிருபைகளை, இரக்கங்களை கொடுத்திருக்கிறார், தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். யார் மூலமாக தேவன் எப்படி வெளிப்பட்டாலும் அந்த பிரயோஜனமான காரியங்களை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தை நம்முடைய கரங்களிலேயும் கொடுத்திருக்கிறார். இந்த லேமுவேல் என்கிற மனிதன் யார், லேமுவேலுடைய தாயார் யார், இவைகளை பார்த்து நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். பார்ப்போம் வாங்க. லேமுவேல் என்கிற எபிரேய பெயருக்கு தேவனுக்கு உரியது என்று அர்த்தம், அல்லது தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று அர்த்தம். இப்படிப்பட்ட அர்த்தத்தை உடைய இந்த பெயர் லேமுவேல் என்கிற பெயர் அவருடைய தாயாரால் இடப்பட்ட பெயராக இருக்கலாம். ஏன்னு கேட்டால், இந்த லேமுவேலை பற்றி லேமுவேலுடைய தாயார் அந்த 31ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே அப்படின்னு அழைக்கிறார். அப்போ பொருத்தனை செய்து பெற்று எடுக்கப்பட்ட ஒரு மகனாக இந்த லேமுவேல் தன்னுடைய தாயாருக்கு இருக்கிறார். இப்படி பெயர் சூட்டினதன் மூலமாக அந்த தாயார் எதை அறிக்கை செய்கிறார்கள்? என் மகன் லேமுவேல் கர்த்தருக்கு உரியவன், கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் என்று அறிக்கை செய்திருக்கிறார்கள். நீதிமொழிகள் 31:1 சொல்லுகிறது, ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள். இப்போ லேமுவேல் யார் அப்படின்னா ஒரு ராஜா அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. லேமுவேலுடைய தாயார் யார் அப்படின்னா இந்த ராஜாவுடைய தாயார் என்பதும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்துக்கு பின்புலமாக சில காரியங்கள் இருக்கிறது. அந்த வரலாற்று காரியங்களையும் பார்த்துவிட்டு நாம் இதற்கு வருவோம். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அநேகர் என்ன சொல்லுவாங்க, சாலமோன் ராஜா எழுதினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி சங்கீத புஸ்தகத்தை தாவீது, சாலமோன், மோசே, கோராகின் புத்திரர் இப்படி அநேகம் பேர் எழுதியிருக்கிறாங்களோ அதே போல தான் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் குறிப்பாக ஒரு 3 பேரை பற்றி பார்க்க முடியும். ஒரு 3 பேருடைய நீதிமொழிகள் தொகுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஒன்று சாலமோன், ரெண்டாவது நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அங்கே ஆகேர் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை குறித்து போடப்பட்டிருக்கும், இந்த ஆகேர். மூன்றாவது இந்த 31ஆம் அதிகாரம் லேமுவேல் அல்லது லேமுவேலுடைய தாயார். இந்த 3 அல்லது 4 பேர் மிக குறிப்பாக நீதிமொழிகள் புஸ்தகத்தில் தங்களுடைய பங்களிப்பை கொடுத்திருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் மூலமாக நமக்கு வெளிப்பட்டிருக்கிறார், தம்முடைய போதனைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் முதல் வசனத்துக்கு போனீங்கன்னா, யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மனுஷர் பேர்த்து எழுதின, அதை பார்த்து எழுதின அப்படின்னு திருத்தி படிக்கணும். சாலமோனுடைய நீதிமொழிகள்.
இந்த எசேக்கியா ராஜா என்ன செஞ்சிருக்கிறாரு, தனக்கு கிட்டத்தட்ட 250 வருடங்களுக்கு முன்னால் இருந்த இந்த சாலமோனுடைய நீதிமொழிகளை தன்னுடைய வேலைக்காரரை கொண்டு என்ன செஞ்சிருக்கிறார்னா தொகுத்து எழுதியிருக்கிறார். சாலமோன் கிட்டத்தட்ட இதில் எழுதப்படாத நீதிமொழிகளோடு கூட சேர்த்து 3000 நீதிமொழிகள் பக்கம் எழுதியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது எசேக்கியா ராஜா இந்த மிக குறிப்பாக இந்த பணியை தன்னுடைய பொறுப்பில் ஏற்று அதற்காக செலவு செய்து சாலமோனுடைய நீதிமொழிகளை எல்லாம் தொகுத்து புத்தகமாக மாற்றி தன்னுடைய அரண்மனையில் ஒரு ஆவணமாக பத்திரப்படுத்தி இருக்கிறார். இப்படி பத்திரப்படுத்தப்பட்ட சாலமோனுடைய நீதிமொழிகளோடு கூட பிற்காலத்தில் ஒருவேளை எஸ்ரா இந்த காரியங்களை தொகுத்திருப்பார் என்றால் இந்த இரண்டு நீதிமொழிகளையும் சேர்த்திருக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகேயர் எழுதின 30வது அதிகாரம், லேமுவேல் மற்றும் லேமுவேலுடைய தாயார் தங்கள் பங்களிப்பை கொடுத்திருக்கிற இந்த 31ஆம் அதிகாரம், இந்த ரெண்டையும் எஸ்ரா கூடுதல் இணைப்பாக சேர்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தினுடைய ஆசிரியரை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் உண்டு. இந்த லேமுவேல் என்பவர் சாலமோன் ராஜாவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இந்த லேமுவேல் என்பவர் எசேக்கியா ராஜாவாக இருக்கலாம் அப்படின்னு மற்றொரு கருத்து இருக்குது. அல்லது இந்த லேமுவேல் இந்த இரண்டு பேரும் அல்லாத வேறொரு நபர் அப்படிங்கிற மூன்றாவது கருத்தும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த மூன்று பேரில் ஒருவரோ அல்லது லேமுவேலின் தாயார் என்று அழைக்கப்படுகிற அந்த சகோதரியோ தான் இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தினுடைய ஆசிரியராக இருக்கிறார். ஆனால் அந்த லேமுவேலுக்கு அவருடைய தாயார் போதித்த போதனைகள் தான் இதில் நீதிமொழிகளாக வருகிறது. இந்த நீதிமொழிகளை எழுதுகிற சமயத்தில் இந்த லேமுவேல் ஒரு இளைஞனாக, அதுவும் திருமணமாகாத ஒரு வாலிபனாக இருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது அந்த மகன், அந்த தாய் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அல்லவா, இந்த மகனுக்கு பெண் தேட வேண்டும் என்கிற ஒரு சமயத்தில் குணசாலியான ஸ்திரீயை நீ கண்டுபிடித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளமாகவும் போதனைகளாகவும் இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தின் போதனைகள் இந்த லேமுவேலுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இளம் வயதிலேயே அல்லது வாலிப வயதிலேயே ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த லேமுவேலுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதற்கான அறிவுரைகளையும் இந்த தாயார் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த லேமுவேல் எப்படி வாழ வேண்டும் என்று இந்த தாயார் கற்றுக் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த தாயார் எப்படி ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே என்று அழைக்கும்போது எவ்வளவு அன்போடு, நீ எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் எனக்கு நீ மகன்தான் அப்படிங்கிற அர்த்தத்தில் என் மகனே என்று கூப்பிடுகிறார், என் கர்ப்பத்தின் குமாரனே என்று அழைக்கிறார். அதே சமயத்தில் என் பொருத்தனைகளின் புத்திரனே என்று சொல்லி அழைக்கும்போது இந்த தாயாருக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள அந்த தொடர்பு உறவு நமக்கு தெரிய வருகிறது. எப்படி அன்னாள் ஒரு பொருத்தனை செய்து சாமுவேலை பெற்று எடுத்தாரோ அதே போல இந்த லேமுவேலின் தாயார் தேவனிடத்திலே ஜெபம் செய்து ஒரு பொருத்தனை செய்து இந்த மகனை பெற்றெடுத்திருக்கிறார்கள். அந்த மகனுக்கு லேமுவேல் என்று பெயர் சூட்டினதன் மூலமாக இந்த மகன் கர்த்தருக்குரியவன், கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவன் என்கிற அர்த்தத்தை கொடுக்கிற பெயரையும் அந்த மகனுக்கு சூட்டி இருக்கிறார்கள்.
இந்த வாலிப வயதுடைய ராஜா தன்னுடைய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்பதில் இந்த தாயார் மிக கருத்துள்ளவராக இருக்கிறாங்க. இவங்க வாழ்ந்த காலம் எப்பொழுது அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த சாலமோனுடைய சம காலமாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் முன்பாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் பிந்தினதாக இருக்கலாம். ஆனால் வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்துக்கு அருகாமையில் இருந்த ஒரு சின்ன தேசமாக இந்த லேமுவேல் ஆட்சி செய்த தேசம் இருந்திருக்கலாம். அங்கே அந்த தாயாரும் இந்த லேமுவேலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக கர்த்தருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு சரியான அரசாட்சி அங்கே கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை நிரூபிப்பதற்கான எந்த ஒரு நிரூபணங்களும் இல்லை, உத்தேசமான கருத்துக்கள் தான் உண்டு. இந்த குணசாலியான ஸ்திரீகளை பற்றிய போதனைகள் ஒருவேளை இந்த லேமுவேலின் தாயார் அவருக்கு பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த தாயார் தன் மகனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய புத்திமதி என்னன்னு பாருங்க. 3வது வசனத்தில், ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே அப்படிங்கிறாங்க. 4வது வசனத்தில், திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, லேமுவேலே அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல. மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தையும் புரட்டுவார்கள் அப்படின்னு எவ்வளவு தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். அப்போது ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடாதே அப்படின்னா, இவங்க ஒருவேளை இந்த சாலமோனை கவனித்து பார்த்து, இந்த சாலமோன் அநேக மனைவிமாரை கொண்டு மறுமனையாட்டிகளை கொண்டு தன்னுடைய வாழ்வை கெடுத்து வருகிறத இந்த லேமுவேலின் தாயார் கவனித்து பார்த்தார்களோ என்னவோ தெரியாது. ஆனால் வாலிப வயதிலே ராஜாவாக இருக்கிற இந்த மகனுக்கு சரியான புத்திமதியை சொல்கிறாங்க. உன் பலனை ஸ்திரீகளுக்கு கொடாதே, ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளை கொடாதே அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் திராட்சரசம் குடிப்பது, மதுபானம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல. அப்படி ஒரு வேளை குடித்தா சிறுமைப்பட்ட மனிதர்களுக்கு நியாயம் செய்ய நீங்கள் மறந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறுமைப்பட்டவர்களுக்காகிலும் எப்படிப்பட்ட பெரிய மனிதர்களுக்காகிலும் ராஜாவாகிய நீ நியாயம் செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்கள். மதுபானம் பண்ணினால் நியாயப்பிரமாணத்தை நீ மறந்து போவாய், ஆகவே செய்யாதே என்று கிட்டத்தட்ட கண்டிப்போடு கூட அதை உணர்த்துகிறத நம்ம அங்கே பார்க்க முடியும். இந்த லேமுவேல் என்கிற மனிதனைப் போல விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்கிறோம். அப்போ இந்த தாயார் நமக்கு கொடுக்கிற புத்திமதி எப்படிப்பட்ட புத்திமதி? இந்த லேமுவேலின் தாயார் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற புத்திமதி எப்படிப்பட்ட புத்திமதி? ராஜாக்களாக இருக்கிற நாம் தகுதி இல்லாத ஒன்றையும் தொடக்கூடாது. மதுபானத்தை ஆகிலும் தகுதி இல்லாத எந்த வழிகளை ஆகிலும் நாம் தொடக்கூடாது, அந்த வழியாக செல்லக்கூடாது என்பதிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தெல்ல தெளிவாக கற்றுத்தருகிறார். நாம் சிறுமைப்பட்டவர்களுடைய நியாயத்தை புரட்டக்கூடாது, நியாயப்பிரமாணமாகிய வேதத்தை மறந்து போகக்கூடாது என்பதெல்லாம் நமக்கு அழகான கட்டளைகளாக இருக்கிறது. ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற திருமணமாகாத வாலிபர்களாக, வாலிப பெண்களாக நாம் இருந்தால், குணசாலிகளாக இருக்கிற மண மகன்களை, மணமகள்களை கர்த்தருடைய சித்தத்தினாலே பெற்றோரின் உதவியோடு கூட தேடி கண்டுபிடித்து அப்படிப்பட்ட திருமண வாழ்வை கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளை தங்களுடைய துணைகளாக, வாழ்க்கை துணைகளாக கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்க, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது அப்படின்னா உலகத்தாருடைய கண்களுக்கு சௌந்தரியம் போல அழகாக தென்படுகிற எல்லாம் தனக்குள்ளே ஒரு வஞ்சனையை கொண்டிருக்கிறது. அந்த அழகு வீண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அப்போது நம்முடைய கண்கள் யாரை தேட வேண்டும் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிற மணமகள்களை, கர்த்தருக்கு பயப்படுகிற மணமகன்களை. பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு பெண் பார்க்கும் போதும் கூட அவர்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களா, கர்த்தருக்கு ஏற்றவர்களா, கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவர்களா என்று பார்த்து கொடுக்க வேண்டுமே தவிர, இவர்கள் அழகாக இருக்கிறாங்களா, பளிச்சுன்னு வெள்ளை தோளோடு இருக்கிறாங்களா, ஐஸ்வர்யத்தோடு கூட இருக்கிறாங்களா, நல்லா படித்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்களா, தங்கள் எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கான எல்லா பண தேவைகளையும் சந்திக்க அவர்களுக்கு திராணி இருக்கிறதா, தங்கள் ஜாதியில் இருக்கிறார்களா, இப்படி எல்லாம் பார்க்கிறதை தாண்டி கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக அவர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்தால் அந்த வாழ்க்கை தான் எல்லாராலும் புகழப்படுகிற ஒரு மேன்மையான வாழ்க்கையாக அமையும். ஸோ இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் வருகிற லேமுவேல், லேமுவேலுடைய தாயார், இவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கிறோம். இவைகளெல்லாம் எதற்கு அப்படின்னா, நிச்சயமாகவே நீங்களும் நானும் நல்ல வழியில், தேவன் நியமித்த பாதையில், தேவன் நமக்காக வகுத்திருக்கிற பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே இவைகளை கற்றுக்கொண்டு அவைகளை நிலைத்திருக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளையும் கிருபைகளையும் ஏராளமாக கொண்டு வரும். கர்த்தர் நியமித்திருக்கிற ஆசீர்வாதங்களை நிச்சயமாக கொண்டு வரும். இதன்படி வாழ்வோம். தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து விட்டு தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை கடைபிடித்து அவருக்கு சாட்சியாக வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். God bless you all. Amen.